உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, பிப்ரவரி மாதம் 2025 பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாத பலன்களாகப்பட்டது நாம நிறைவாக மீன ராசிக்கு இந்த பலனை சொல்றோம். அப்போ இந்த மீன ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். மீன ராசியிலேயே சுக்கிர பகவான், ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி, சூரியன், புதன். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஜென்மச்சனி வரக்கூடிய காலகட்டங்கள், அதற்கு முன்னாண்ட எவ்வளவோ நெருக்கடியில் இருக்கிறீங்க. அப்ப அந்த நெருக்கடியிலிருந்து நம்ம வெளியில வருவோமா அப்படிங்கிறக்கோசம் தான் இந்த மாதத்துல நீங்க பலன் எதிர்பார்க்கறீங்க. இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான், மூன்றாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் உச்ச பலம் அடைகிறார். இதனால மீன ராசிக்காரங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு. அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்து உச்சம் அடைகிறாரு. இதனால மீன ராசியில எந்த முடிவையும் திருப்தியான முறையில எடுத்து அதை சக்சஸ் பண்ணி அதன் மூலியமாக நாங்க நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில யாருமே இல்லை. 100க்கு 90% பேர் நல்ல முடிவை எடுக்க முடியாமல், ஒரு முடிவு எடுத்தா குழப்பத்தோடையும், ஒரு முடிவு எடுக்கும் போது இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் இல்லை. அது எதுவா வேணா இருக்கட்டும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்ப மீனராசிக்காரங்க எல்லாம் இருக்கிறீங்க. அப்ப இந்த நிலை இப்பொழுது மாறப்போகிறது. உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி, வீரிய வெற்றி விஜய ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்திருக்கிறார். அப்ப உங்க ராசிக்கு வந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலமாக இருக்கும், பவித்திரமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த எடுக்கக்கூடிய முயற்சிகளாலையும் முடிவுகளாலையும் கண்டிப்பாக எந்த சிக்கலும் வராமல் இருந்த சிக்கலிலிருந்து உங்களை விடுவிக்க பார்க்கிறார் சுக்கிர பகவான். அப்ப இதற்கு முன்னாடி அந்த பிரச்சனை வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும், எந்த முடிவெடுத்தாலும், நீங்கள் எதை செய்ய போனாலும் எல்லாமே விரயத்துல போகணும், நல்லது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த சனி பகவானுடைய வேலை. அது போக உங்களுடைய ஜென்மத்திலேயே ராகுவும் இருக்கிறார். அப்ப அந்த ராகு பகவானும் உங்களுடைய மனசு போட்டு குழப்பி விட்டு நீங்க நல்ல முடிவை எடுப்பதற்கு விடாமல் தவறான பாதையில போகணும், தவறான முடிவெடுக்கணும், நீங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சனி பிளஸ் ராகு ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து உங்களை வாழ விடல, உங்களை வளர விடல, உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை காட்டல. இப்போ அந்த சுக்கிர பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியிலேயே உச்ச பலம் அடைகிறார். இந்த சுக்கிர பகவான் உங்க ராசியில உச்சம் அடைஞ்சதுனால நீங்கள் பெருமூச்சு விடலாம், உஷப்பான்னு உட்காரலாம். அப்போ இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சூப்பரா இருக்கும். அந்த முடிவின் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத வந்த கடன், இந்த கடனை வாங்கினா இந்த கடன்னால இவ்வளவு கஷ்டப்படுவோம்னே தெரியல நம்மளுக்கு. அப்ப அந்த கடனை வாங்கிட்டோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அந்த கடனையும் கட்ட முடியல, நம்ம கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, நம்மளுடைய பேச்சையே நாம காப்பாற்ற முடியலையே அப்படின்னு வெந்து புழுங்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வேதனை நீங்க யார்கிட்டயுமே போய் சொல்லிக்கிறதும் இல்லை. அப்ப அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த குழப்பத்துக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சு. அப்ப அந்த சுக்கிர பகவான் உச்சபலம் அடைஞ்சதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நீங்க கடனை கட்டுவீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கும் கண்டிப்பா மதிப்பு இருக்கும். நீங்க ஒரு பேச்சு கொடுத்தாலும் அந்த பேச்சை காப்பாத்துவீங்க. அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த மீனராசியில பிறந்தவங்க பெண்களால அதிகமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து சித்தினால பாதிக்கப்பட்டிருக்கலாம், அத்தையினால பாதிக்கப்பட்டிருக்கலாம், மாமன் பொண்டாட்டினால பாதிக்கப்பட்டிருக்கலாம், மாமன் வீட்டுல பொண்ணு இருந்து அது கட்ட முடியாத சூழ்நிலை வந்திருக்கலாம். இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாமே மீனராசியில உள்ளவங்களுக்கு நிச்சயமாக வந்திருக்கும். அப்ப அந்த குழப்பங்கள் எல்லாமே இப்ப தீரக்கூடிய காலகட்டம். எப்படி தீரும் அப்படின்னா, உங்களுக்கு தான் 3ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே உச்சபலம். அப்ப உங்க ராசியிலே உச்சமடைவதால் கண்டிப்பாக உங்களுக்கு பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீருவதற்கு 100க்கு 99% சான்ஸ் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா இப்ப இந்த பெண்களால் ஒவ்வொருத்தரும் தவறான பாதையில போயிருப்பாங்க, தவறான சிக்கல்ல சிக்கியிருப்பாங்க. அது போக அவங்களுடைய எண்ணம் புத்தி இப்ப மழுங்கி போயிருக்கும். அப்போ வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்ட்ங்கிறது உருவாகும். அந்த இல்லீகல் கான்டாக்ட்னால இவங்களுடைய பேர் கெடும், இவங்களுடைய மரியாதை கெடும், இவங்களுடைய புத்தியும் கெடும். அது எல்லாமே இப்ப மாறப்போகிறது. அதுல இருந்து தப்பிச்சு நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. உங்களுடைய பேரை காப்பாத்திக்குவீங்க, உங்களுடைய மரியாதையை காப்பாத்திக்குவீங்க. நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இப்ப இருக்குது. காரணம், சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப இது போக பாத்தீங்கன்னா பெண்களால் நல்லது நடக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த பீரியட்ல பெண்களுடைய பேச்சை, தன்னுடைய மனைவிமார்களுடைய பேச்சை 70% மீனராசிக்காரங்கள் கண்டிப்பா கேட்டே ஆகணும். ஒரு சிலருக்கு மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க, ஒரு சிலருக்கு மனைவியே எதிரியா இருப்பாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்கணும்னு சொல்ல வரல நான். சில 70% மீனராசிக்காரங்க அவங்களுடைய மனைவியுடைய பேச்சு கேட்கறதா நல்ல விஷயம். அப்படி கேட்கறதுனால நீங்க பள்ளத்திலிருந்து மீண்டும் நல்ல நிலைமைக்கு வரலாம். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, இப்ப ஆரம்பிக்க வேண்டாம்னா ஆரம்பிக்காதீங்க. இல்ல இந்த பீரியட்ல இந்த பிசினஸ் ஆரம்பிங்க, கண்டிப்பா நம்ம நல்லா வந்துருவோம் அப்படின்னு தைரியம் உங்க மனைவி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க. அதே மாதிரி அந்த பிசினஸ் ஆரம்பிச்சு அதை சக்சஸ் பண்ணி அதுல சம்பாரிச்சு நீங்க நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வருவீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களை வாழ வைப்பதற்கு ஏதாவது ரூபத்துல வழிகாட்டும். இது போக பாத்தீங்கன்னா இப்ப ஏழரை சனி, அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த ஜென்மத்துக்கு சனி வரதா இருக்குது. இந்த ஜென்மத்துக்கு சனி வரதுனால 45 வயசுக்கு மேல உள்ளவங்க கண்டிப்பா அவங்க வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அவங்க சொத்து சேர்த்தலாம். அது போக அவங்க வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரலாம். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த பழக்க வழக்கத்துல நல்ல பேர் வாங்கலாம், உயர் பதவி கிடைக்கலாம். அதே சமயத்துல அந்த 30 வயசுக்கு கீழே உள்ளவங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதோ, ஏதாவது ஒரு விஷயத்த திடீர்னு செய்யறதோ, அதெல்லாமே அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குதுன்னு ஒரு கிளான்ஸ் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க செய்யறது தான் கண்டிப்பா நல்லதுன்னு நான் சொல்றேன். அப்ப இந்த ஜென்மச்சனி வரதுனால எல்லாருமே பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு சிலர் பாதிக்கப்படுவாங்க, ஒரு சிலர் பாதிக்கப்பட மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து எதுலையுமே சிக்காமல் நல்லபடியா வந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏழரை சனி நடக்குதான்னு கேட்டா ஏழரை சனி நடக்குது, எனக்கு ஒன்றும் பாதிக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்கும். அதனால உங்க ஜென்மச்சனி வந்தா நம்ம பாதிச்சிருவோம் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்தா ஜென்மச்சனி பாதிக்காது. நேயர்களே, கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக உங்களுக்கு தொழிலில் மாற்றம் வரும், ஒரு தொழிலில் ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்களுக்குமே இந்த புதன் பகவான் ஆப்பட்டது 12ஆம் இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்காது. ஒரு முறைக்கு இருமுறை படித்தால் அந்த எக்ஸாம் நல்லபடியாக எழுதிடுவோம். அதே சமயத்தில் அதுலேயும் பாஸும் பண்ணிடுவோம். அதுபோக இந்த பீரியட்ல வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஒரு கலெக்டருக்கு படிக்கிறோம், ஒரு ஐபிஎஸ்க்கு படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு படிக்கலாம், எக்ஸாம் எழுதலாம். கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு நிறைய லைக் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்துல இந்த பீரியட்ல இப்போ இந்த விரயச்சனி நடந்துட்டு இருந்தாலுமே நிறைய பேர் வெளிநாட்டுல அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஷிப் வேணும், சிங்கப்பூர்ல, மலேசியால, இல்லைன்னா ஆஸ்திரேலியால, கனடால, யூஎஸ்ல, மொத்தத்துல வந்து ஃபாரின்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்க அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஷிப் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சி பண்ணினவங்களுக்கு இந்த பீரியட்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமாக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தொழில், உங்களுடைய முன்னேற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.